வெள்ளையர்கள் உயர்வானவர்கள் என்ற அந்த கருத்து, அவங்களும் ஆரியர்கள்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆரியர் என்ற சொல்லுக்கு ஆரியம்னு ஒரு மொழி இல்லை, ஆரியம்னு ஒரு இனம் இல்லை. ஆனால் தங்களை ஆரியர்கள் என்று அவங்க சொல்லிக்கிட்டாங்க. ஆரியர்கள்னா உயர்ந்தவர்கள்னு பொருள். பாரதியார் அந்த அர்த்தத்தில் தான் ஆரியருங்கிற சொல்லை பயன்படுத்துறார். குரங்கா இருந்து மனித குரங்காகி மனித குரங்கு மனிதனாக மாறுகிற அந்த காலத்தில் எல்லோருமே கருப்பினமாகத்தான் இருந்தார்கள். இப்ப திராவிட இயக்கம் ஆரியர் வருகை, கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள், ஆடு மாடு மேய்த்து கொண்டு வந்தவர்கள், குதிரை ஏறி வந்தவர்கள் என்று நீண்ட காலமா ஒரு பரப்புரை நடைபெறுகிறது. இந்த தமிழ் சமூகத்தில், திராவிட சமூகத்தில் அவர்கள்தான் வந்து பல தீங்குகளை பரப்பினார்கள். இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே இங்க இருக்கிறது தான். ஆரியர்கள் இந்த மண்ணின் மக்கள், அவங்க இந்த நாட்டுக்குள்ளதான் பிறந்தாங்க, வளர்ந்தாங்க. எனவே அவர்கள் தூய்மையான ஆரிய ரத்தமுடையவர்கள், அவங்க எந்த கலப்புலையும் வரல என்று இன்னொரு கருத்து. இந்துத்துவ அரசியலுக்கு இந்த ஆரியர்கள் பற்றிய கோட்பாடு முக்கியமா இருந்துச்சு. அதனால அவங்க வந்து கடுமையா இதை எதிர்த்து நின்னாங்க. சிந்து சமவெளி நாகரிகங்கிறதையே சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்றெல்லாம் அவங்க போட்டாங்க. மொகஞ்சதாரோ ஹரப்பன் நாகரிகத்துல அது மாடு இருந்துச்சுன்னா இவங்க குதிரை இருந்த மாதிரி படம் போட்டாங்க, மாட்டை குதிரையாக்கி எல்லாம் பார்த்தாங்க. அவ்வளவு சர்ச்சைகளுக்கும் இந்த டிஎன்ஏ ஆய்வு மூலமாக ஒரு முடிவு காணப்பட்டது. இப்ப பெரியார் சொல்லும்போது இரத்த கலப்பு ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லுவார், குருதி கலப்பு ஏற்பட்டு விட்டது. இன்னைக்கு யாரு ஆரியர்கள், சுத்தமான ஆரியர்கள், சுத்தமான திராவிடர்கள் அப்படிலாம் ஒருத்தரும் இல்லை, எல்லாம் கலந்துட்டாங்க. வட இந்திய மூதாதையர் மரபணு வகையில் மத்திய கிழக்கினருக்கும் மத்திய ஆசியர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் நெருக்கமாக உள்ளன, வடக்க உள்ளவங்க. சமஸ்கிருதம் என்ற மொழியையும் அது தொடர்பான நம்பிக்கைகளையும் வழக்கங்களையும் கூடவே கொண்டு வந்தார்கள். இந்திய சமுதாயத்தை அடிப்படை வழிகளில் மாற்றி அமைத்தார்கள். இப்ப இந்த ஆரியர்கள் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாமே பொய்ன்னு ஆயிடுச்சு. இதுக்கு ஒன்றும் ஆதாரமே இல்லை என்பது மெய்ப்பிக்கப்பட்டுடுச்சு. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எங்கள் நம்பிக்கை, புனிதமான மத நம்பிக்கை, இது என்றென்றைக்கும் நாங்கள் அந்த நம்பிக்கையை வைத்து பாதுகாக்கிறோம். எனவே அறிவியலை கொண்டு இதை மறுப்பதை அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனுடைய விளைவு தான் என்ன, இன்னைக்கு திருப்பரங்குன்றம் வரைக்கும் வருது. ஏதாவது ஒரு எல்லை கல்லா இருந்தா கூட நாங்க சொன்ன அது தீபத்தூண் தான்.